இங்கே பார்த்தீங்களா மோபியை? மோபி அந்த பக்கம் இருக்கான், இது வந்து இந்த பக்கம். ரெண்டு பேரும் மோந்து பார்த்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த சின்ன வாண்டு என்ன அட்டகாசம் பண்ணிட்டு பாருங்க.
அவன் அங்கிருந்து அடிக்கிறான்.
மோபி அந்த பக்கம் இருந்து அடிக்கிறான், இது இந்த பக்கம் இருந்து அடிக்குது.
என்னம்மா தொங்குது? கேமரா பின்னாடி கொண்டு வாங்க.
எப்படி அட்டகாசம் பண்ணுது பாருங்களேன். இன்னும் யாருக்கிட்டே இந்த அம்மா விளையாட விடலை. ஏன்னா அவனுங்க ஏதாவது பண்ணிடுவானுங்களோன்ற பயத்தில் ரூம்லேயே அடைச்சி வச்சிருக்கனால எவன் ஜன்னலுக்கு வந்தாலும் இந்த மாதிரி தான் போய் பார்க்குது. இங்கே பாருங்க எப்படி பண்ணுது பாருங்களேன்.
மோபி அதுக்கு மேல
மோபி அழட்டி அந்த பக்கம் இருந்து தட்டி தட்டி விளையாடுறானா அதை.
அவன் தட்டி விடாதுல, அந்த வலைய போட்டு பிக்குதான்.
இல்லை இல்லை தட்டி தான் விளையாடுறாங்க பாரு. இது பாரு மேலே ஏறிக்கிட்டே போகுது, எப்படியாச்சும் அந்த பக்கம் போயிடணுன்ட்டு.
அம்மா புடிங்கம்மா.
அவன் பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் ஏறி போயிடுச்சு பாருங்க ஜன்னலில். அவனும் அந்த பக்கம் இருந்து எக்கி பார்த்துக்கிட்டு இருக்காருன்ட்டு ஒருத்தரோட ஒருத்தர் மோந்து பார்த்துக்கிறாங்க. பாருங்க.
அவனும் மேல ஏறிட்டான் மம்மி.
ஆ மேலே ஏறிட்டான். அந்த வந்துட்டான் பாருங்க மோபி. அது மேலே இருக்குது, கீழே இறங்குது பாருங்க. அதுவும் இப்போ இறங்க முடியல, இறங்க முடியல.
ஏ இறங்க தெரியலையா? ஐயோ
ஆமா ஆமா, இறங்கு இறங்கு இறங்கி வா, இறங்கி வா.
எட்டுக்கால் பூச்சி.
எப்படி இறங்கி இறங்கு இறங்கு இறங்கு.
பொறுமையா இறங்குடிமா, பொறுமையா இறங்குடிமா. அவ்வளவுதான் அவ்வளவுதான், இறங்கிட்டேன், இறங்கு. கமான்.
மோபி எப்படி பார்க்கறான் பாருங்களேன். மோபியோட ரியாக்ஷனை பாருங்க.
என்னடா அது மேல வரைக்கும் போச்சு, கீழே வந்துடுச்சுன்னு பாக்கலாம் மோபி.
மோபியா என்னதுடா அது? யாரா இது குட்டி பாப்பா?
வாழை ஆட்டாது பாருங்களேன் அந்த அம்மா. அதான் இறங்கிட்டாங்க.
இறங்கி வந்துருச்சு. இறங்கி வந்து என்ன பண்ற? இறங்கி வந்து மறுபடிக்கும் போய் மோந்து பாக்குற அவன. மோபி, டே மோபி, மோபி இந்த பக்கம் பாருடா, இந்த பக்கம் பாரு.
அவ்வளவுதான் மோபிக்கு, அவ்வளவுதான் போயிடு, முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான் மோந்து பார்த்துட்டு அவன் சி அப்படின்னு திரும்பிக்கிட்டான் அந்த பக்கம். இந்த அம்மாவுக்கு தான் என்ன புடிபடலை யாருன்ட்டு என்ன தேடிக்கிட்டே இருக்கிறாங்க.